Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Hi friends, நான் உங்கள் Ganesh raghav. இன்னைக்கு நம்ம திருச்சூரில் இருக்கோங்க. இந்த திருச்சூர் மாவட்டத்தில் இருக்கிற திருவஞ்சிக்குளம் மகாதேவர் திருக்கோயிலுக்கு போக போகிறோம். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு கோயில். ஏன்னா இரநூத்தி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற ஸ்தலங்களில் கேரளாவில் இருக்கிற ஒரே கோயில் இந்த கோயில் தான். சுந்தரமூர்த்தி நாயனார் சேரமான் பெருமான் கால் பதிந்த ஸ்தலம் இந்த ஸ்தலம். அவ்வளோ முக்கியமான ஒரு திருக்கோயிலுக்கு நம்ம போக போகிறோம். மிக பழமையான கோயிலும் கூட. அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலுடைய கட்டமைப்பு, வரலாறு, அங்க இருக்கிற சிறப்பம்சம், அது அனைத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க போகலாம். வந்துட்டோங்க. இது வந்து கொடுங்கலூர், அது பக்கத்துல இருக்கிற திருவஞ்சிக்குளம் மகாதேவர் திருக்கோயில். இரநூத்தி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற ஸ்தலங்கள்ல கேரளால இருக்கிற ஒரே ஸ்தலம் இந்த ஸ்தலம் தான். அப்படி ஒரு புகழ்பெற்ற ஒரு ஸ்தலம், பழமையான ஒரு ஸ்தலம். சேரமான் பெருமான் சுந்தரர் கால்பட்ட இடம் இந்த இடம், இந்த ஸ்தலம். நம்ம போவோம். லாட்ரி ஷீட்டுங்க, கேரளாவில் லாட்ரி ஷீட் இருக்குது இன்னும். ரொம்ப என்ன சொல்கிறது, இதுக்கு வந்து இது இங்கே வாங்கிட்டு இருக்காங்க. அந்த ப்ரைஸ் அடிக்கிற story எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்டிங் story. இந்த கோயில் வந்து ஏஎஸ்ஐ கண்ட்ரோலில் இருக்கிற ஒரு கோயிலுங்க. இங்கே என்ன இருக்குது அப்படி ஏஎஸ்ஐ கண்ட்ரோலில், ஏஎஸ்ஐ பாதுகாக்கிற அளவுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற ஓவியங்கள் மிக பழமையானது. ரொம்ப நல்லா இருக்கிற ஓவியங்கள் இங்கே இருக்குது, சுவர் ஓவியங்கள். கேரளா கோயில்களில் இந்த மாதிரி மர வேலைப்பாடு, அதுக்கப்புறமா இந்த மாதிரியான கட்டமைப்பு, இதெல்லாம் வந்து சிறப்பம்சம். அதில் இன்னும் கூடுதலாக எல்லா கோயில்லையும் வந்து நீங்கள் இந்த பெயிண்டிங்ஸ் பார்க்கலாம். சுவர் ஓவியங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்ம போகலாம், போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணலாம். ஆக்சுவலாக வந்து முற்காலத்தில் நான் முன்னாடியே ஒரு காணொலியில் சொல்லியிருக்கேன், நிறைய காணொலிகளில் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி வந்து முன்னாடி வந்து மரமும் சுதையும் கொண்டு தான் கோயில்கள் வந்து கட்டினாங்க. இந்த மாதிரியான கோயில்கள் இந்த மாதிரியான டிசைனில் இருந்திருக்காது. ஆனால் மரம் சுதை கொண்டு தான் கட்டப்பட்டுருச்சு.
அதுக்கப்புறமா காலம் அது வந்து காலம் வந்து தாங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கற்களை குடைந்து கட்டினாங்க பல்லவர்கள் ஆட்சி காலத்தில். அதுக்கப்புறமா கற்களை அடுக்கி கட்டினாங்க. அப்படியே மேம்பட்டு மேம்பட்டு இப்போ திராவிட கட்டமைப்பு, நாகர வகை கட்டமைப்புன்னு நிறைய கட்டமைப்புகள் கோயில் சார்ந்து இருக்குது. kerala டைப்புன்றது அது ஒரு தனி வகை அப்படின்னு சொல்லணும். போகலாம் நம்ம உள்ள கோயில் உள்ள. திருவஞ்சிக்குளம் இந்த கோயிலானது திருச்சூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கோயிலுங்க. மிக முக்கியமான ஒரு சிவன் கோயில் அப்படின்னு சொல்லணும். இந்த கோயிலில் நிறைய ஆச்சரியமான விஷயங்கள் நடந்திருக்கு, அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். ஆனால் இந்த கோயிலை பற்றியான தகவல்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய தெரியவே தெரியாதுங்க. ஏன்னா அவ்வளோ முக்கியமான கோயில் இந்த கோயில். இரநூத்தி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற ஸ்தலத்தில் கேரளாவில் இருக்கிற ஒரே கோயில் இந்த திருவஞ்சிக்குளம் தாங்க. இந்த கோயில் அப்படி என்ன சிறப்பம்சம், என்ன புராணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சேரமான் பெருமாள் அவர் வந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்ல ஒருவர், இந்த பிரதேசத்தோடைய ஒரு மன்னர். அவர் தினமும் இந்த கோயிலுக்கு வந்து சிவபெருமானை வழிபடுவார். அப்போ ஒரு சிலம்பொலி கேட்கும் அவருக்கு. சிலம்பொலி கேட்ட உடனே சிவபெருமான் நமக்கு அருள் புரிஞ்சிட்டார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அவர் உணவு உண்ண ஆரம்பிப்பார், மற்ற வேலைகளை செய்வார். ஆனா ஒரு நாள் அவருக்கு அந்த சிலம்பொலி கேட்கல. ரொம்ப வருத்தப்படுறாரு. வருத்தப்பட்டு, நான் ஏதோ குறை பண்ணிட்டேன், நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், நான் இவன் உயிரை மாய்த்துக்க போறேன் அப்படின்னு சொல்லி போகும்பொழுது அங்க சிலம்பொலி கேட்டு சிவபெருமான் காட்சி தந்து மன்னிப்பு கேட்கிறாரு. நான் வந்து சோழ தேசத்துல இருக்கிற சுந்தரர் அவருடைய பாடல்ல மெய் மறந்து போயிட்டேன், அதனால என்னால இங்க வர முடியல அப்படின்னு சிவபெருமான் சேரமான் பெருமாள் கிட்ட சொல்றாரு. இதை கேட்ட சேரமான் பெருமான் யார் அந்த சுந்தரர் அப்படின்னு தேடி போய் அவரு கூட நட்பு பாராட்டுறாரு. ரெண்டு பேரும் நாடு முழுக்க, அதாவது தமிழ்நாடு முழுக்க வந்து அவங்க பயணம் பண்ணிட்டு இங்க இந்த கோயிலுக்கு வந்து இந்த பூ உலக வாழ்வு போதும் அப்படின்னு முடிவு பண்ணி சிவபெருமானை நோக்கி பதிகம் பாடுறாரு. தலைக்கு தலை மாலை அப்படின்ற ஒரு பதிகம் பாடினாரு. அதுக்கப்புறமா சிவபெருமான் சிவகணங்களிடம் வெள்ளை யானையை கொடுத்து அனுப்பி இதுல சுந்தரரை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி சிவபெருமான் சிவகணங்களுக்கு ஆணையிடுறாரு. சிவகணங்களும் சுந்தரரை அந்த வெள்ளை யானையில ஏற்றும் போது சுந்தரர் தன் நண்பன் சேரமான் பெருமானை வந்து நினைச்சு பார்க்குறாரு. அப்படி நினைச்சு பார்க்கும் பொழுது சேரமான் பெருமான் ஒரு குதிரையில வராரு. குதிரையில வந்து சுந்தரரை மூன்று முறை வலம் வராரு. வலம் வந்த பிறகு அவர் சுந்தரருக்கு முன்னாடி முக்தி அடைந்து சிவபெருமானை அடைகிறாரு. அதன் பிறகு சுந்தரர் சிவபெருமானை அடைகிறாரு. அப்படி ஒரு புண்ணியமான ஸ்தலம் இந்த ஸ்தலம்ங்க. இந்த கோயிலுடைய புராணம் என்ன, இங்க எப்படி சிவபெருமான் வந்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பரசுராமர் தன்னுடைய பாவங்கள் நீங்க இங்க சிவபெருமானை பிரதிஷ்டை செய்து வணங்கியிருக்காருங்க.
இந்த கோயிலுடைய வரலாறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலானது ராஜசேகரர் அப்படின்றவர், அதாவது குலசேகரவர்மனுடைய வழி தோன்றல் அப்படின்னு சொல்லணும். அந்த ராஜசேகரர் வந்து இந்த கோயிலை பராமரிச்சிருக்காரு. பதினோரு பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் இப்போ இருக்கிற கட்டமைப்பானது கட்டப்பட்டிருக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குங்க. இந்த அழகான கோயிலுடைய வரலாறு இதுதாங்க. இப்போ நம்ம இந்த கோயிலில் இருக்கிற விஷயங்கள்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
அடுத்த பிரகாரத்தில் இருக்கோங்க. இங்கே கங்காதேவி இருக்காங்க. ஒரு குளம் மாதிரி, ஒரு கிணறுன்னு கூட சொல்லலாம். அற்புதமாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து சுப்பிரமணியர் சன்னதி, துர்க்கை அம்மன் சன்னதி இருக்குது. கங்காதேவிக்கு ஆயுதம்லாம் வச்சுருக்காங்க. நம்ம அப்படியே சுற்றி வருவோம். ஒரே மாதிரியான பாணி தாங்க kerala கோயில்கள். நடுவில் வந்து ஒரு மூலவர் சன்னதி, கருவறை, அதை சுற்றி இந்த மாதிரி மண்டபங்கள் வந்து கூரை வந்து ஓட்டு கூரை, வெளியே இந்த மாதிரி விளக்கேற்ற இந்த மாதிரி அமைப்புகள் ஒரே மாதிரி தான் இருக்குது. அருமையாக இருக்குங்க. வாவ், அப்படியே ரம்மியமாக இருக்குது இந்த கிளைமேட், அந்த சன் செட் ஆகுறது, இந்த kerala அப்படி இருக்குது. இந்த ஃப்ரேமே பாருங்களேன், சூப்பராக இல்லை?
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க இந்த திருவஞ்சிக்குளம் மகாதேவர் திருக்கோயில் பாடல் பெற்ற ஸ்தலம், kerala வில் இருக்கிற ஒரே பாடல் பெற்ற ஸ்தலம். இங்கே வந்து சுந்தரமூர்த்தி நாயனார், சேரமான் பெருமான் வந்து முக்தி அடைந்த ஸ்தலம். இது வந்து அவங்க சொர்க்கமாக இங்கேருந்து அவங்க கைலாசத்துக்கு போனாங்க. அவ்வளோ முக்கியமான ஒரு சேத்திரம். இங்கே இந்த கோயிலை பற்றியான முழு விவரங்கள் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். ரொம்ப முக்கியமான கோயில். நீங்களும் வந்தால் கண்டிப்பாக இங்கே வாங்க. இந்த கோயிலை பற்றியான விவரங்கள் அனைத்தும் இந்த காணொலியில் இருந்திருக்கும். இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye from Ganesh Raghav friends. Bye.